ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம்ஸை பற்றி நம்ம தினம் ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது PLI போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸில் பால் ஜீவன் பீமா குழந்தைங்களுக்கான இன்சூரன்ஸை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமானது என்ன சொல்கிறேன்னா, நம்ம எப்பயுமே குழந்தைங்க இருந்தால் செல்வ மகள் ஓப்பன் பண்ணுங்க, செல்வ மகன் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ப்ளஸ் இந்த ஸ்கீமும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்ல ஸ்கீம், யாருக்கும் ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இது உங்களுக்கு தேவைன்னாலும் இதை நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நியர்பை போஸ்ட் ஆஃபீஸ் இதுக்கு, அதாவது குழந்தைங்க பேரில் தான் இந்த பாலிசி எடுக்கணும். சில்ட்ரன்ஸ் பிளானுன்றதால நம்ம எப்பயுமே போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் எல்லாத்துக்குமே safe and secured, guarantee return, இது ரெண்டும் நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம கவர்மெண்ட் ஸ்கீமுங்கிறதால இது ரெண்டுமே நமக்கு பிரச்சனை இல்லை. டேக்ஸ் பெனிஃபிட் உண்டு. எயிட்டிசிக்கு நம்ம இதை காமிச்சிக்கலாம். குழந்தையோட பேரில் தான் பாலிசி எடுக்கணும். வயசு வந்து குழந்தைக்கு ஐந்து வயதுலேருந்து இருபது வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த பாலிசி எடுக்க முடியும். நடுவில் இருக்க எந்த வயசு வேணாலும் இருக்கலாம். பேரண்ட்ஸ் இந்த பாலிசி எடுக்கணும்னா பேரண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாலிசி இருக்கணும். அது வந்து சுரக்ஷா இல்லை சந்தோஷ், இஏ இல்லைன்னா டபிள்யூஎல்ஏ, இந்த ரெண்டு பாலிசியில் ஏதாவது ஒரு பாலிசி கண்டிப்பாக பேரண்ட்ஸ் எடுத்திருக்கணும். அதை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களோட குழந்தைக்கு மட்டும்தான் நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் சில்ட்ரன்ஸ் பாலிசி எடுக்க முடியும். இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். அதனால் பேரண்ட்ஸுக்கு நமக்கு PLI இருக்கணும். பேரண்ட்ஸோட age forty five forty five below தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்தால் இந்த பாலிசி எடுக்க முடியாது. ப்ரைமரி பாலிசி ஹோல்டர் வந்து பேரண்ட்ஸ் தான். அந்த பே பண்ணுறதுக்கு, கேஷ் பே பண்ணுறதுக்கு அவங்க தான் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போது அஞ்சு வயசு குழந்தைக்கு நம்ம போடுறோன்னா பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இந்த எந்த வருஷம் வேணாலும் நம்ம டேர்மாக சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வயசு இந்த வருஷங்களை நம்ம டேர்மாக சூஸ் பண்ணிக்கலாம். இருபதும் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இருபதாவது வயசில் இருக்கிற குழந்தைக்கு நம்ம பாலிசி போடுறோன்னா கம்பல்சரி அஞ்சு வருஷம் தான் டேர்ம் நம்ம எடுக்கணும். இதில் எப்போதும் போல் மினிமம் மேக்ஸிமம் சம் அஷ்யூர்டு என்னென்னா மினிமம் டுவெண்ட்டி தௌசண்ட், மேக்ஸிமம்ன்றது நம்ம பிஎல்ஐக்கு எப்பயுமே நான் ஐம்பது லட்சம் சொல்வேன். ஆனால் இந்த சில்ட்ரன்ஸ் பாலிசி மட்டும் மூணு லட்சம் தான் நம்ம சம் அஷ்யூர்டாக எடுக்க முடியும் அதிகபட்சமே. இது வந்து ஆயிரத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் போனஸ் வீதத்தில் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த போனஸ் வீதம் எப்பயுமே கவர்மெண்ட் எந்த நேரம் வேணாலும் மாற்றுறதுக்கு உரிமை உண்டு, not fixed. அதுக்கு அடுத்தது வந்து இந்த பாலிசியில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, எக்ஸாம்பிளுக்கு இப்போ இருபதாயிரம் ரூபா, அது வந்து மினிமம் அமௌண்ட் இருபதாயிரம் ரூபாயும் மினிமம் ஏஜான அஞ்சு வயசு இருக்க குழந்தைக்கு நீங்கள் இருபது வருஷம் டேர்ம் வச்சு ஒரு பாலிசி எடுக்கிறீங்கன்னா மந்த்லி நூற்றி பதினெட்டு ரூபா கட்டினா போதும். நீங்கள் கட்டுற ப்ரீமியம் வந்து இருபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா. உங்களுக்கு போனஸாக ஒரு இருபதாயிரத்தி எட்நூறுரூவா கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நாற்பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி பதினாறு ரூபா ரிட்டர்னாக கிடைக்கும். வெறும் நூற்றி பதினெட்டு ரூபாயில் உங்களுக்கு இவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும். அதுவும் எவ்வளோ கம்மியான காசு பாருங்கள், நூற்றி பதினெட்டு ரூபான்றதெல்லாம் நமக்கு ஒரு விஷயமே கிடையாது மந்த்லி கட்டுறது. இது ஒரு மினிமம் ஏஜ் மினிமம் அமௌண்ட்டுக்கான ஒரு எக்ஸாம்பிள். மேக்ஸிமம் ஏஜான இருபது வயசு குழந்தைக்கு மேக்ஸிமம் அமௌண்ட்டான மூணு லட்ச ரூபா நம்ம எடுக்கிறோம். டேர்ம் அஞ்சு வருஷன்றது கண்டிஷனாக நம்ம எடுத்தே ஆகணும். மந்த்லி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு ரூபா கட்டணும்னா போனஸாக ஒரு மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரரூபா கிடைக்கும். டோட்டல் ரிட்டர்னாக ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரரூபா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். இந்த பாலிசியை நான் எடுக்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயும் போல தான் உங்களுக்கு ஒரு பாலிசி ரன் ஆகிட்டு இருக்கணும் போஸ்ட் ஆஃபீஸில். நீங்கள் போயிட்டு பாப்பாவோட பர்த்து ஆதார் கொண்டு போயிட்டு நீங்கள் பாலிசி போடணுன்னா போட்டுடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. யார் பேரில், பேரண்ட்ஸில் யார் பேரில் பாலிசி இருக்கோ அந்த டீட்டெயிலும் கொண்டு போங்க. டெத்து பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பேரண்ட்ஸுக்கு இந்த பாலிசி எடுத்தாச்சு, கண்டினியூ ஆகிட்டுருக்கு, ஏதோ ஒரு இஷ்யூவில் பேரண்ட் இறந்துட்டாங்கன்னா, அந்த அம்மாவோ அப்பாவோ யாரை நம்ம கொடுத்துருக்கோமோ அவங்க இறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. சம் அஷூர்டாக அவங்க என்ன தொகை நிர்ணயிச்சாங்களோ ப்ளஸ் போனஸ் எல்லாமே சேர்த்து மெச்சூரிட்டி டேட்டுக்கு ஃபுல் அமௌண்ட் நமக்கு ரிட்டர்னாக கிடச்சிரும். அவங்க திரும்ப கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. பேரண்ட் இறந்த தேதியிலேருந்து அவங்க இந்த ப்ரீமியத்தை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதே சில்ட்ரன் இறந்துட்டாங்க, குழந்தை இறந்துருச்சு, பாலிசி எடுத்த குழந்தை இறந்துருச்சுன்னா அதுக்கு அடுத்தது இந்த பாலிசியை நம்ம கட்டக்கூடாது, பாலிசியும் க்ளோஸ் பண்ணிக்கணும். சம் அஷூர்டாக நம்ம நிர்ணயித்த தொகையும் நம்ம கட்டியிருக்க தொகை எந்த தேதி வரைக்குமோ அந்த தேதி வரைக்கும் இருக்க போனஸையும் நம்ம வாங்கிடலாம், கிளைம் பண்ணி வாங்கிடலாம். இதில் இந்த பாலிசியை எடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பேரண்ட்ஸ் வந்து எடுத்திருக்கிற இஏஓ இல்லை டபிள்யூஏஓ அந்த பாலிசிக்கு நம்ம லோன் எடுக்க முடியாது, சரண்டர்ன்ற ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ண முடியாது. இன்றைக்கு வந்து குழந்தைக்கு மெடிக்கல் டெஸ்ட் உண்டானா மெடிக்கல் டெஸ்ட்டு கிடையாது. இந்த பாலிசியெல்லாம் நீங்கள் எடுக்கும் போது தயவு செஞ்சு ஓல்டு டேக்ஸ் செலக்ட் பண்ணணும், நியூ டேக்ஸ் ஸ்கீமுன்னு செலக்ட் பண்ணக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு ஏடிசிக்கு கவர் ஆகும், டேக்ஸ் ரிலாக்ஸேஷனோட நீங்கள் மெச்சூரிட்டி வாங்க முடியும். இதை தவிர்த்து இந்த பாலிசியில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன். Thank you.